இகல் இகலென்னும் எவ்வா நோய் நீக்கின் தவலில்லா தாவில் விளக்கம் தரும். குறளெனும் வான்மறை திருவள்ளுவரெனும் மாதானுபங்கி. விளக்கம்: ஒருவர் இகல் எனப்படும் இணங்காமை, மனமாறுபாடு ஆகிய துன்ப நோயை மனதிலிருந்து நீக்கிவிட்டால் அது அவருக்கு அழிவில்லாத நிலையான புகழைக் கொடுக்கும். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் இணக்கமும் புகழும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் மனதிலிருந்து தள்ள வேண்டியதை தள்ளினா அள்ள வேண்டியது தானே வரும் என்பது பற்றி ஓர் எடுத்துக்காட்டுடன் காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
தம்பி, என்னடா சத்தம்?
ஒண்ணு இல்ல அண்ணே, நீங்க வாசிக்கலாம்.
எழுந்திரிச்சு போறாங்க, ஒண்ணும் இல்லைங்கிற.
அண்ணே, வெளியே வேட்டு வான வேடிக்கை எல்லாம் காட்டுறாங்க. அத அவங்க எல்லாம் போய் வேடிக்கை பாக்குறாங்க.
வேட்டு போடுறத வேடிக்கை பார்க்க போறாங்க.
கோயில்ல திருவிழான்னா நாலு பக்கம் சத்தம் வரத்தான் செய்யும். அதெல்லாம் நம்ம காதுல வாங்கலாமா? வாசிங்க.
இல்லைண்ணா, என் வேகத்தை வேட்டுக்கார குறைச்சிட்டான். இன்னைக்கு என்னால அவ்வளவுதான் முடியும், மன்னிச்சிருங்க. சொல்லல தம்பி, தம்பி சும்மா இருங்கண்ணே.
இதுதான் தம்பி உங்ககிட்ட உள்ள ஒரு கெட்ட பழக்கம்.
அழகான நாதத்தை கொடுத்த ஆண்டவன் கொஞ்சம் கோபத்தையும் உங்களுக்கு சேர்த்து கொடுத்துட்டான்.
ஆமாப்பா.
தம்பி ஒரு முடிவுக்கு வந்துட்டா மாத்திக்கவா போகுது.